மன்னர் கேட்குறாரு, அமைச்சரே, மீசைக்கும் ஆசை கூழுக்கும் ஆசைன்னு சொல்கிறாங்கல்ல, அப்படின்னா என்ன அமைச்சரே? நல்லா கேட்குறீங்க மன்னா. வர வர நீங்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டீங்க. அதாவது நீங்கள் வந்து போருக்கும் ஆசைப்படுறீங்க, வெற்றிக்கும் ஆசைப்படுறீங்க. ஆனால் என்ன நடக்குது நீங்களே சொல்லுங்கள், உங்கள் வாயாலே சொல்லுங்கள். நான் போருக்கு போயிட்டு ஓடி வந்து தோற்றுக்கிட்டே தானே இருக்கிறேன். அதுதான், அதாவது போருக்கும் ஆசைப்படுறீங்க, வெற்றிக்கும் ஆசைப்படுறீங்க, மீசைக்கும் ஆசை கூழுக்கும் ஆசைங்கிறது அதுதான். அப்புறம் நம்ம படை வீரன் ஒருத்தன் வேற சொன்னேன், அடுத்த வாரம் அவனுக்கு கல்யாணமா, ரொம்ப சந்தோஷமாக சொன்னேன் அமைச்சரே. அதாவது எனக்கு கல்யாணம் அடுத்த வாரம், எனக்கு சந்தோஷமாக இருக்குது. அப்போதான் மன்னர் சொல்லியிருக்கிறாரு, அமைச்சரே, நான் அரசியை கல்யாணம் பண்ணிட்டு படுற பாடு தெரியும்ல? ஆமாம் மன்னா, ரொம்ப படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்கே. நீங்கள் அந்த படை வீரன்ட்ட சொல்லுங்க, அதாவது கல்யாணத்தையும் பண்ணிட்டு சந்தோஷத்தை எதிர்பார்க்கவே கூடாதுன்னு நான் சொன்னேன்னு சொல்லியிருக்கேன்.